Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால தமிழகத்தில் இரண்டு பெரிய கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகளுமே தங்களோட கூட்டணியை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தீவிர முயற்சியில வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. அதுல அதிமுகல பார்த்தீங்க அப்படின்னா பாமக, பாஜக போன்ற பெரிய கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க. திமுகல பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ், விசிக, மதிமுக போன்ற கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க. இதுல நடுநிலையில இருக்க தேமுதிக வந்து எப்படியாவது தங்களது பக்கம் இழுத்தரணும் அப்படின்னு அதிமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து போட்டி போட்டு பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதுல தேமுதிக வந்து என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த இரண்டு கட்சிகளுமே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஐந்து நாடாளுமன்ற தொகுதி வேணும், அது மட்டும் இல்லாம ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த தேர்தலுக்கான செலவுக்கு வந்து எங்களுக்கு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட திமுக தலைவர் Stalin வந்து இது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒதுங்கிட்டாரு. ஆனா அதிமுகவில் கூட்டணியில இருக்கிற பாஜக வந்து எப்படியாவது தேமுதிகவை அதிமுக கூட்டணியில இணைச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்காங்க. இதனால டெல்லியில இருந்து அவங்க அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து தேமுதிகவை அதிமுக கூட்டணியில இணைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல Stalin ஓட Plan A என்ன அப்படின்னா, தேமுதிகவை எப்படியாவது திமுகவில் இணைச்சிடணும் அப்படிங்கிறது தான். ஆனா அதுக்கு தேமுதிக ஒத்து வராத காரணத்தினால அவர் தற்போது பிளான் பியை வந்து கையில் எடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, தேமுதிகவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்துல அதிகமான வாக்கு வங்கி வந்து இருக்கு. அதனால அந்த இடத்துல கொங்கு ஈஸ்வரனை வந்து நம்ம பிரச்சாரத்துல ஏற்படுத்தி தேமுதிகவுக்கு உள்ள வாக்கை வந்து நாம பிரிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பிளான் சி என்ன அப்படின்னா, பாமகவுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஓரளவு வாக்கு வங்கிகள் இருக்கு. அதனால அவருக்கு எதிராக வந்து வேல்முருகனை வந்து நம்ம பிரச்சாரத்துல ஏற்படுத்தி பாமகவுக்கு உள்ள வாக்குகளை வந்து நாம வந்து பிரிச்சிடணும், இதுதான் பிளான் சி அப்படின்னு Stalin வந்து முடிவெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தேமுதிக இந்த அஞ்சு பிளஸ் ஒன்னு ஆறு தொகுதிகளை கேட்கறத வந்து நமக்கு வந்து சரிப்பட்டு வராது. அதற்கு பதிலாக நம்ம கூட்டணியில ஏற்கனவே இருக்க மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் இவங்களுக்கு வந்து நாம அதிகமான தொகுதியை ஒதுக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்கிற தொகையை வச்சு நமக்கு நாமே செலவு பண்ணி நாம வந்து இந்த தேர்தலில் ஈஸியாக வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதோட திமுகவோட கூட்டணி கட்சிகளை பத்தின முழு விவரங்களை வந்து அவர் விரைவிலேயே வெளியிட இருக்கிறதாகவும், தனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து கட்சிகளோட தலைவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி குறித்த இறுதி முடிவை வந்து அவர் எடுத்து அதிமுகவுக்கு முன்னாடியே தன்னோட கூட்டணி வியூகங்களை வந்து அவர் வெளியிட போவதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.